ராஜாங்க வீட்டில் இருக்காரு. அப்போ அங்கேருந்து ஈஸ்வரி வராங்க. இங்கே பாருங்க, நான் தான் சொன்னேன்ல அந்த எம்எல்ஏ பொண்ணை எப்படியாவது போஸுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே நானும் பேசியிருக்கேன், வரேன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்க வராங்க. வந்துட்டு இங்கே பார்க்குறாங்க மாப்பிள்ளையை. பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. எனக்கு மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சரி நாங்களும் வந்து பொண்ணை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு போஸு. இங்கே பாருங்க, இந்த என் பையன் ரொம்ப ரொம்ப நல்லவன், நல்லா பார்த்துப்பான் உங்க பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஆமாம் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. மலருக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரியுது. தெரிஞ்ச உடனே அவங்க எதுவுமே பேசவே இல்லை. எப்பவும் போல் அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தமிழ் கேட்குறாங்க, ஆமாம் போஸுக்கு அங்கே கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க, எம்எல்ஏ பொண்ணு யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. அதெல்லாம் எனக்கு எப்பயோ தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மலர் உனக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. எனக்கு என்ன கஷ்டம் இருக்குது, எனக்கு அவர் வேண்டான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவர் கல்யாணம் நடந்தான்னா நடக்கலனா எனக்கு என்ன, எனக்கு அதை பற்றிலாம் எந்த கவலையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை என்னதான் இருந்தாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மலர் எதுவுமே பேசவே இல்லை. ராஜாங்கம் இந்த இதெல்லாம் பேசுகிறாங்க, எல்லாருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க. சரிங்க ஒரு நல்ல நாளாக பார்த்து நாங்களும் வந்து பொண்ணை பார்க்குறோம், அதுக்கப்புறம் ஜாதகம்லாம் பார்க்கலாம், பார்த்துட்டு பொருத்தெல்லாம் சரியாக இருந்தால் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்கிறாரு. ஆமாண்ணே எல்லாமே பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு அவங்க எல்லாரும் அங்கேருந்து போகிறாங்க. உள்ள ஈஸ்வரி வராங்க. வந்த உடனே போஸ் கிட்ட சொல்கிறாங்க, ஏய் சூப்பர்டா, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்குடா, அந்த பொண்ணுக்கு அவ்வளோ சொத்து இருக்கான், நான் எப்படியோ ஒரு வழியாக பேசி இந்த கல்யாணத்தை நடக்கிற மாதிரி பண்ணியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் நல்லா இந்த கல்யாணம் நடந்துடும், உனக்கு நிறைய சொத்து வந்துடும்டா, அந்த சொத்து இருந்தாலே போதும், நீ நல்லபடியாக வாழ்வ, சரியா, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ஈஸ்வரி வந்து போஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. போஸும் நடக்குமா, அதெல்லாம் நீ கவலையப்படாதம்மா, நீ என்ன நினைக்கிறியோ அதுதாம்மா நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அவத்தை பார்த்த உடனே அப்படியே கோவமாக வருது. தாமரா அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து தனியாக போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பாத்தியாம்மா என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க உங்க மதினி, ஐயோ அப்பா ஆட்டம் தாங்க முடியல, கல்யாணம் பண்ணணுமா சீக்கிரம் பண்ணணுமா என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் மாமாவை பார்க்க அவங்க வந்தாங்கன்னா அவங்க வீட்டில் இருக்க பொண்ணை வளைச்சி போட்டு கல்யாணம் பண்ணணும் போஸ்க்கு, போஸ் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க பாத்தியாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாடி, எப்படியாவது இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும், இந்த போஸ் வந்து அந்த பொண்ணை கல்யாணம்லாம் பண்ணவே கூடாது, பண்ணால் ரொம்ப திமிராயிடும் அப்படின்னு தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அங்கே வந்து ராஜாங்க வராரு. எதுத்த மாதிரியே தமிழ் வராங்க. மாமா ஒரே ஒரு நிமிஷம் உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காரு. நான் வந்து எனக்கு பணம் வேணும், அதனால தான் நான் ஹோட்டலுக்கு வேலைக்கு போனேன், உங்களை கஷ்டப்படுத்தணும், எல்லா இதுக்கும் உங்களை அசிங்கப்படுத்தணும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அப்படியே எதுவுமே பேசவே இல்லை. ராஜாங்கத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. மாமா நான் வந்து என்னோட கஷ்டத்துக்காக தான் நான் போனேன், வேறு எதுவும் இல்லை, என்னோட படிக்கிறதுக்கு பணம்லாம் தேவைப்பட்டது, நான் யார்கிட்டயும் போய் பணம் கேட்கக்கூடாதுன்னா நான் ஒரு பார்ட் டைமாக அந்த வேலைக்கு போனேன், இது இந்த அளவுக்கு உங்களை கஷ்டப்படுத்தணும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க.
மாமா நான் இனிமேல் அந்த வேலைக்கு போகாமல் நான் பார்த்துக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு என்ன தோணுதோ அதை செய். நீ என்கிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லை. இது வரைக்கும் நீ பண்ணதெல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணிட்டு இருக்கியா என்ன அப்படின்னு ராஜாங்க கேட்குறாரு. மாமா நீங்கள் கோவப்படாதீங்க மாமா, நான் உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினச்சி அந்த வேலைக்கு நான் போகலை, என்னோட கஷ்டத்துக்காக தான் நான் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தயவுசெய்து என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜாங்க கோவமாக போகிறாரு. ஐயோ மாமா என்ன இவ்வளோ கோவப்படுறாரே, இதை எப்படி சரி பண்ண போகிறேனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பயங்கரமாக அதை பற்றியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க.